திருக்கை மீன் குழம்பு வைக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
மீன் அறுத்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். பெருஞ்சீரகம், வெந்தயமும் பச்சை மிளகாய், வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். 3 தக்காளி வெட்டிக்கோங்க, பெரிய சைஸ் தக்காளியா.
தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மீன் குழம்பு பொடி, வீட்டில் அரைச்ச மல்லிப்பொடி எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொட்டி கலந்துக்கலாம்.
லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். பொடி நல்லா மசாலா வேகட்டும். புளிக்கரைசல் தண்ணி எடுத்துருக்கோம். இதில் வந்து தூள், மல்லிப்பொடி 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலையில் இதை சேர்த்துக்கலாம். புளிக்கரைசலை மசாலையோடு சேர்த்துக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம்.
குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம மஞ்சத்தூள் போட்டு திருக்க மீனை வந்து நல்லா அலசி வச்சுருக்கோம். சுதோடு சேர்த்துக்கலாம்.
ஒரு 7 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். திருக்கை மீன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு மூடி தேங்காய் அடிச்சு ஊற்றிக்கலாம். திருக்கை மீன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பூடு மிளகும் இடிச்சு எடுத்து போட்டுக்கலாம். இறக்கையில் போட்டாத்தே அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். மல்லித்தலையும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். திருக்கை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. திருக்கை மீன் வந்து ரெடி ஆயிடுச்சு. திருக்கை மீன் குழம்பு வந்து முதுகு வலிக்கு மூட்டு வலிக்கு நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.